Hi friends, welcome to my channel. வாங்க சிந்து பார்ட் செவன்குள்ளே போகலாம். இப்போ சிந்துவும் வினய்க்கும் சிந்துவோட மாமியார் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்படி வரும்போது வினய் கையில் வந்து ஒரு பெரிய சூட்கேஸ் இருக்கும். அதில் வந்து நிறைய அமௌண்ட் இருக்கும். அதை பார்த்துட்டு அவங்க நெய்பர்ஸ்லாம் சொல்லுவாங்க, ஓ சுனைனாவோட மருமகன் கிட்ட வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்கா, அது சரி இவ்வளோ பணம் இருக்கிறதுனால தான் சிந்துவை வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அப்போ தான் அவங்களுக்கு என்ன தேவையோ அப் அதெல்லாம் வாங்கிக்கலாம் இல்லையா, எப்போல்லாம் அமௌண்ட் வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம் இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி பேசுகிறத வந்து வினய் கேட்டுட்டு அவன் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவான். ஆனால் அதை வெளியே காட்டிக்காம, ஆண்டி அதை அவங்க பேசுகிறதெல்லாம் பெருசாக கன்சிடர் பண்ணிக்காதீங்க, அவங்களாம் அப்படி தான் பேசுவாங்க, ஆக்சுவலி இந்த அமௌண்ட் வந்து ஒருத்தருக்கு கொடுக்கணும், இங்கே தான் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது, அதனால தான் வந்து அவர் இங்கே வர சொல்லியிருக்கேன், நான் போகிறப்ப கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர சொல்லியிருக்கேன், அவர் வந்ததும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டே சரின்னு சொல்லிட்டு மாமியாவும் இதை உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிட்டு போயிடுவா. இங்கே வினய்க்கோட வீட்டில் வந்து சிந்துவோட மாமியாக்காரி வந்து நூற்றி எட்டு டைம் கை கழுவி இருப்பாளாம். எதுக்கு ஆண்டி இத்தனை டைம் கழுவுறீங்க, என்னம்மா நீங்கள் அந்த கருப்பி தொட்டதை நினச்சி கழுவிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜால்ராவும் வில்லியும் சேர்ந்து மாமியாக்காரியை இன்னும் ஏற்றி விட்டுட்டே இருப்பாளுங்க. உடனே அவள் மாமியா என்ன சொல்வானா, ஐயோ கடவுளுக்கு தான் தெரியும் அந்த கருப்பி எங்கெங்கெல்லாம் போட்டாலோ என்னென்னத்தெல்லாம் தொட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கப்ப, ஐயோ நீங்கள் எத்தனை டைம் கழுவுனாலுமே அது போகாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இதுங்க வந்து இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இப்படி பண்ணிகிட்டே இருக்கப்ப அடுத்து இவங்க எப்படி அவளை வெளியே துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே வினய்க்கு வீட்டில் என்ன நடக்கும்னா, சிந்து வந்துட்டு மிக்சியில் ஏதோ அரைச்சிட்டு இருப்பா. அவளுக்கு வந்து ஒரு ஃபோன் வரும். ஃபோனில் வந்துட்டு சிந்து ப்ளீஸ் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வினய்க்கு வந்து பயப்படுற மாதிரி கத்துவான். இந்த பைத்தியக்காரி சிந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டு வேகமாக ஓடி வந்து பாப்பா. பார்த்தா வினய்க்கு அவங்க வீட்டில் எல்லாரும் சுற்றி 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 ஊட்டி விட்டுட்டு இருப்பாங்க, என்னோடதை சாப்பிடுங்க என்னோடதை சாப்பிடுங்கன்னு. இதை பார்த்த உடனே தான் இவளுக்கு மூச்சே வரும். அந்த வீட்டில் ஒரு பொண்ணு வந்துட்டு, ஆஹ் என்னக்கா ஆஹ் மாமா கூப்பிட்ட உடனே இப்படி வேகமா ஓடி வர்றீங்க, ஓ இதான் உங்க லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு உங்க காதுல பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு அப்படின்லாம் சொல்லி கி கிண்டல் பண்ணிட்டு இருப்பா. இப்படி பண்ணிட்டு இருக்கப்ப அங்க வந்து மாயா வருவா. மாயா வந்துட்டு என்ன சொல்லுவான்னா, ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வினய்க்கு வந்து வேகமா இழுத்துட்டு போவா. எதுக்குன்னா நான் உங்களுக்கு டாய்ஸ்லாம் காட்டணும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போவா. சிந்து வந்து சொல்ல பாப்பா, மாயா வீடு அவரன்னுலாம் சொல்லுவா. மாயா வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டாள், ஏன்னா அவளுக்கு தெரியாது இல்லையா. அதனால நீங்க வாங்க எனக்கு நிறைய டாய்ஸ் இருக்கு உங்கள்கிட்ட நான் காட்டணும்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போவா. வினய்க்கும் வந்து சிந்து மாயா கூடயே வந்துட்டு அப்படியே பின்னாடியே போவான். அப்போ கரெக்டா அந்த பிஸ்னஸ் மேன் வந்துருவாரு. வந்துட்டு வந்தோடனே வாங்க சுனில், உங்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய காசு ரெடியாக தான் இருக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க டூ மினிட்ஸ் இருங்க எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு சூட் கேஸ் கொண்டு வந்து கொடுப்பான். மிஸ்டர் சுனில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, என்ன என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, என்ன காமெடின்னு சொல்றீங்க அப்படின்னதும், இதுல பாரு இது வெறும் எம்டி பாக்ஸ் தான் ஒண்ணுமே இல்லை உள்ள அப்படின்னு சொன்ன உடனே, அவனும் பார்த்து ரொம்ப ஷாக் ஆகுற மாதிரி நின்று பார்ப்பான். அப்போ கரெக்டா அந்த சிந்து என்ன பண்ணுவா, அவங்க அம்மா கிட்ட கேட்பா, அம்மா வீட்டுல வச்ச பணம் எங்கம்மா போகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. உடனே அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துடும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, என் மருமக முன்னாடி என்ன திருடின்னு சொல்ல பாக்குறியா அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ அம்மா நான் அப்படி சொல்லலம்மா, வீட்டுல வச்ச பணம் எங்கன்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் சொல்ல பாப்பா. அப்போ வந்து வீட்டுல வச்சது எங்க போகும், வெளியே இருந்து யாராவது எடுத்தாங்கன்னா சூட்கேஸோட தானே தூக்கியிருப்பாங்க, அப்போ பணம் மட்டும் எடுத்திருக்காங்கன்னா வீட்டுல தான் யாரோ எடுத்திருக்கணும்னு சொன்னோடனே வெளியே இருக்கவங்க நெய்பர்ஸ் எல்லாருமே இங்கே தானே இருக்காங்க, இப்போ இங்கே எல்லாரையும் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தோட அம்மாவும் ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் நெய்பர்ஸ் வந்து சும்மா இருப்பாங்களா, அவங்களாம் நீ தான் பணத்தாசை பிடிச்சவ, நீ எவ்வளோ பெரிய பணத்தாசை பிடிச்சவன்னு எங்களுக்கு தெரியும், அதை நீயே எடுத்துட்டு எங்க மேல பழி போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ சித்தியும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் வந்து உன்னுடைய சித்தியா இருந்தாலுமே எனக்கும் வந்து மனசாட்சி இருக்கு, நான் வந்து உன் வாழ்க்கையில விளையாட மாட்டேன், என் பொண்ணு மேல சத்தியமா நான் அந்த பணத்தை எடுக்கல அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆஹ் சித்தி நான் உங்களை சொல்லலை, நான் வந்து பொதுவாக தான் கேட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ எவ்வளோ சமாதானம் பண்ண ட்ரை பண்ணுவா. அப்போ எல்லாரும் பேசுறப்ப நெய்பர்ஸ்லாம் பேசுறப்ப நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெய்பர்ஸ் கிட்டேயும் சத்தம் போடுவா சிந்து. அப்போ கரெக்டா வந்துட்டு வினய் கையில வந்து ஒரு ரிமோட் மாதிரி இருக்கும், அதை வச்சு அமுத்திடுவான். பட் இது யாருக்குமே தெரியாது. அவன் அமுத்துன உடனே இங்க மிக்சி வந்து கிச்சன்ல இந்த மிக்சி அவ போட்டுட்டு இருந்தப்போ ஓடி வந்தால வினய் கிட்ட ஃபோன் வரவும் அந்த மிக்சி வெடிச்சு அதுக்குள்ள இருந்து பணமெல்லாம் பறந்துருக்கும். என்னடா ஐயோ நான் மிக்சி ஆன்லயே வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இவ ஓடி வந்து பாப்பா. பின்னாடியே எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா அந்த கிச்சன் ஃபுல்லா பணம் கொட்டி கிடக்கும். உடனே பாத்தீங்களா இங்கதான் பணம் இருக்கு, என்ன இதை விட ஒளிச்சு வைக்கிற இடம் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரூம் அந்த கிச்சன்ல வந்து எல்லா இடத்தையும் சர்ச் பண்ணி பார்த்தா அது அதுல ஒவ்வொரு சின்ன சின்ன பாத்திரங்களையும் பணம் இருக்கும். உடனே இப்ப தெரியுதா யார் திருடின்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நெய்பர்ஸ் எல்லாருமே பேசுவாங்க. இப்படி பேசிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணு ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு ஆஹ் சிந்து சிந்து வாங்க சீக்கிரம் வாங்க போலீஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் கூப்பிட்டு வருவா. இப்போ வந்துட்டு போலீஸ் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் இங்க யாருமா சிந்து, உன் மேல உங்க மாமியா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னோடனே, என் மேல என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னா, ஏம்மா உங்க வீட்டுல டிவி இருக்கா, டிவியை போட்டு பாரு அப்படின்னு சொன்னோடனே டிவியில நியூஸ் பார்த்தானா அங்க ரிப்போர்ட்டெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்க மாமியாக்கு மாமியா ஜால்ரா அந்த வில்லி எல்லாரும் வந்து ஒரு பெரிய ட்ராமாவே நடத்திட்டு இருப்பாங்க. என்னன்னா சிந்து வந்து எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறா, எங்களை டார்ச்சர் பண்றா, அவ வந்து எங்க வீட்டுல இருந்து பணத்தையும் திருடிட்டு போயிட்டா, நெக்லஸ் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு கதை கதையா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கரெக்டா நம்ம வினய்க்கும் அங்க இருப்பாரு. அவன் என்ன சொல்லுவான்னா, ஆமா இதெல்லாம் செஞ்சதும் இல்லாம நாங்க எங்களை வந்து டௌரி கேஸ்ல உள்ள போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி வேற எங்களை பயமுறுத்துறா அப்படின்னா அவளும் அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருப்பா. இந்த நியூஸ்லாம் வந்துட்டு நம்ம சிந்து பார்த்துட்டு ரொம்ப அப்செட் ஆயிடுவா. ஆஹ் தயவு செஞ்சு எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கெஞ்சுவா. நான் இன்னசென்ட்னு அவங்களுக்கு ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கெஞ்சினதுக்கப்புறம் போலீஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுக்குறோம், நீ வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஒரு நாளைக்குள்ள நீ உன்னால முடிஞ்சா உன்னை வந்து இன்னசென்ட்னு ப்ரூவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ள அவங்க நெய்பர்ஸ்லாம் வந்துட்டு செருப்பு மாலை தண்ணி ஆஹ் அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு, அதாவது தண்ணினா அழுக்கு தண்ணி அதெல்லாம் கொண்டு வந்து அவன் மேல போடுறதுக்காக வருவாங்க.
அப்புறம் இன்னொன்று அவங்க நெய்பர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவளுக்கு வந்து கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் குத்தி இந்த ஊர் ஃபுல்லாக வ வர விடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்பதான் அவங்க சித்தி ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவா. என்னன்னா, இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் சிந்து எவ்வளோ எவ்வளோ இன்னசென்ட்டான பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியும், ஆனா நீங்க அவளையே கஷ்டப்படுத்துறீங்களே, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. உங்க அம்மா அப்பா எல்லாருமே பேசுவாங்க. அப்போ சிந்து டக்குன்னு எல்லாரையும் நீங்க எல்லாம் நிறுத்துங்க, உங்களுக்குலாம் என்ன என்னை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு, இதுக்கப்புறம் யாராவது கிட்ட வந்தீங்க வெட்டிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு கதிர் அருவாள், சின்ன அருவாள் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அருவாளை வச்சு எல்லாரையும் மிரட்டுவா. மிரட்டிட்டு அம்மா அப்பா நீங்க ஒரி பண்ணாதீங்க, என்ன நடக்குதோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ இங்க வந்துருவா. எங்கன்னா வினய்க்கோட வீட்டுக்கு வருவா. அங்க வினய்க்கோட வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அந்த ஜால்ராக்காரி இருப்பால, அவ வந்துட்டு சொல்லுவா, நாங்க வந்து தெரியாம வந்துட்டு இவளுக்கு வந்து பாசம் காட்டி வளர்த்துட்டோம், இவ மேல நாங்க உயிரே வச்சிருக்கோம், ஆனா இவ எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறா, அதனால இதுக்கப்புறம் இவளை தாங்க முடியாது, என் பையனுக்காக தான் நாங்க அவளை ஏத்துக்கிட்டோம், ஆனா இனிமே வந்து இவளை வச்சு எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, பெட்டர் இப்ப வந்து அவ மன்னிப்பு கேட்டா நாங்க அவளை மன்னிச்சிருவோம், இல்லைன்னா அவ டைவர்ஸ் கொடுக்க வேண்டியதான், இதை விட்டா வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜால்ராக்காரி வந்து டைவர்ஸ் பேப்பரை எடுத்து காட்டிட்டு இருப்பா. கரெக்டா அந்த டைவர்ஸ் பேப்பரை காட்டி காட்டி பேசிட்டு இருப்பா. நம்ம சிந்து வந்து அதை கையில வாங்கிட்டு, அத்தா அத்தா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும். ஏன்னா அந்த இடத்துல அது பண்ணாதான் வந்துட்டு அங்கேருந்து அவளால் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இவங்க drama கூட சேர்ந்து அவளும் drama பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏன்னா இப்போ வந்து மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியாக்காரி சொல்ல முடியாது, ஆஹ் எதுவுமே இந்த இடத்துல கோவத்தை காட்ட முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா அவ ஒரு பெரிய பேர்ல இருக்கால, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லையா, அதனால இந்த இடத்துல அவ ஏதாவது பேசினாலுமே தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்க வேண்டிய கட்டாயத்துல சரி நான் உன்னை மன்னிச்சிடுறேன். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, மீடியாக்காரவங்க எல்லாருமே மன்னிச்சிருங்க, இந்த ஒரு டைம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனே சரி நாங்க மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாக்காரியும் மன்னிக்கிற மாதிரி சொல்லிடுவா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கால் பண்ணி சிந்து வந்து பேசிட்டு இருப்பா. அப்பா இங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், ஆஹ் நீங்க மாயாவை பாத்துக்கோங்க அப்படின்லாம் சொன்னோடனே மாயா வந்து எனக்கு எப்போ கூப்பிட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பா. வரேன் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பேசிட்டு இருப்பா. அதுக்குள்ள அவங்க அப்பா வந்து இப்போதைக்கு நீ மாயாவை கூப்பிட்டு போவேணாமா, நீ வந்து உன்னோட பிரச்சனையெல்லாம் முடி, ஃபர்ஸ்ட் உன்னை பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்குள்ள மாயா என்ன பண்ணிடுவான்னா, அவங்க அப்பா வந்துட்டு சொன்னதை வந்து மாயா ஒட்டு கேட்டு எப்படியாவது இங்கேருந்து போகணும், நம்ம சிந்து கிட்ட உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பா. ஆஹ் யோசிச்சுட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்க கேப்ல நேரத்துல மாமனார் இருக்காங்களே, அவங்க வந்து இங்க நடந்ததுக்கெல்லாம் நான் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் தான் இவ இப்படி பண்றான்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோடனே, ஆஹ் ஐயோ அப்பா நீங்க அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, உங்க கையால என்னை எப்பவுமே பிளஸ் மட்டும் பண்ணுங்க, அந்த மாதிரி மன்னிப்பு கேட்காதீங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க. உங்க மாமியா வந்துட்டு மேல இருந்து ஒரு பெரிய தாம்பளத்துல மூடி வச்சு ஒன்று கொண்டு வருவா. என்னவோ கொண்டு வரா என்னன்னு பார்த்தாக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, நீ எவ்வளோ அழகா நடிச்சு எங்களை எல்லாம் ஏமாத்துற, அதுக்கு உனக்கு ரிவார்ட் கொடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை, இவளுக்கு இதே வேலை, பணம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் தூக்கி தூக்கி போட்டுட்டு இருப்பா. ஏன்னா இவளுக்கு வந்து அந்த பணத்தோட அருமை தெரியாது இல்லையா, எல்லாமே ஈஸியாக கிடச்சிருச்சு இல்லையா. அதனால இப்படி தூக்கி போடுறத பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு சிந்து வந்துட்டு பொறுமையாக எடுத்துட்டு, அத்தை நான் இதுக்காகலாம் ஆசைப்பட்டு செய்யலை அப்படின்லாம் சொல்லுவாள். அவங்க மாமனாரும் சொல்லி பார்ப்பாங்க, ஜெயா தயவு செஞ்சு நிறுத்து, இந்த மாதிரி பண்ணாத, அந்த பொண்ணு எவ்வளோதான் பொறுத்து போகும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் மிரட்டிடுவா. அடுத்த எபிசோட்காக நீங்களும் என்னோட சேர்ந்து காத்திருங்க.